வணக்கம் நண்பர்களே, டெய்லியும் ஒரு lemon சாப்பிடணும். அதுக்கு இந்த பத்து விஷயந்தான் காரணம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கிறதோட சேர்த்து லெமனை எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா lemon கூட நீங்கள் இந்த உணவுப் பொருட்களை எல்லாம் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களோட உடல் நலன் கெட்டு போயிடும். உடலில் நிறைய பக்க விளைவுகள்லாம் வரும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லெமனை பயன்படுத்தி நாம் வந்து lemon ஊறுகாய், lemon juice, lemon சாதம் எல்லாம் செஞ்சு ரொம்பவே ரசித்து ருசித்து சாப்பிடுவோம். Lemon எடுத்துக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்டர் ஆகும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். Lemon நோய் எதிர்ப்பு சக்தியை மட்டும் அதிகரிக்கக்கூடியது கிடையாது. அதில் எண்ணில் அடங்கா நிறைய நன்மைகள் நிறைஞ்சு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா lemon கூட சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. ஆல்ரெடி நான் சொன்னது போல் முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது லெமனில் வந்து சிட்ரிக் ஆசிட் அதிக அளவில் இருக்குது. விட்டமின் சி அதிக அளவில் இருக்கக்கூடிய லெமனை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது வந்து உங்களோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். அவ்வளவு சீக்கிரத்தில் எந்த விதமான தொற்று நோய்களும் உங்களுக்கு வராது. சளி, இருமல், ஜலதோஷம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது தான். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான தொற்று நோய்களும் வராது. ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது இந்த எலுமிச்சை. ரெண்டாவது உங்களோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. அதாவது நீங்கள் lemon சாப்பிடும் பொழுது உங்களோட இதயத்துக்கு போகக்கூடிய தமனி இரத்த குழாய்களில் அடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும், இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இதயம் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தக்கூடியது, தமனியோட ஆரோக்கியத்தை எப்போவுமே சிறப்பாக வச்சிருக்கக்கூடியது. ஸோ அதனால் இதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் டெய்லியும் ஒரு டம்ளர் அளவுக்கு lemon juice குடிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து லெமனில் ஜீரோ பர்சன்டேஜ் கொழுப்பு சத்து. ஸோ இது வந்து உங்கள் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். இது உங்கள் உடலில் மெட்டபாலிசத்தை துரிதப்படுத்தும். அதனால் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் அளவுக்கு lemon ஜூஸை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் உடலில் ரொம்பவே ஸ்பீடாக மெட்டபாலிசம் நடைபெற ஆரம்பிக்கும். அதனால் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், தேவையில்லாத கலோரிஸ் எல்லாமே படிப்படியாக கரைய ஆரம்பித்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளமும் இருக்காது. அதே போல் அதிக உடல் பருமனும் உண்டாகாது. அதிக உடல் பருமனால் தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நண்பர்களும் இந்த எளிமையான டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரத்தில் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தலைவலி இருக்குது அப்படின்னா அந்த டைமில் ஒரு டம்ளர் அளவுக்கு lemon juice குடிச்சு பாருங்களேன், உங்களோட தலைவலி எல்லாமே சட்டுன்னு காணாமல் போயிடும். அதே போல் தாங்க பல்வலி, பல்லில் படிஞ்சு இருக்கக்கூடிய கரை, ஈறுகளில் வடியக்கூடிய ரத்தம், இது மாதிரியான பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மையும் நம்மளோட லெமனில் நிறைஞ்சு இருக்குது. நிறைய பேர் புகை பிடிக்கிறதால அவங்களோட பல்லில் வந்து நிக்கோட்டின் கரை படிஞ்சு இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த லெமனை பல்லில் வச்சு தேய்ச்சாலே போதும், பல் கரை எல்லாமே படிப்படியாக மறைய ஆரம்பித்து பல்லு நல்லா வெள்ளையாக தெரிய ஆரம்பிக்கும். அதே போல தான் சிலருக்கு வாய் துர்நாற்றம் வரும். அவங்க வந்து ஒரு டம்ளர் அளவுக்கான சுடு தண்ணியில் ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு அந்த தண்ணி வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது வாய் துர்நாற்றம் எல்லாமே நீங்கி வாய்க்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஈறுகளில் வடியக்கூடிய இரத்த கசிவை போக்கக்கூடிய தன்மையும் லெமனில் நிறைஞ்சு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் lemon சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன் அப்படின்னா லெமனில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய நச்சுத்தன்மை எல்லாத்தையுமே வெளியேற்றும். குறிப்பாக உங்களோட கல்லீரலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கல்லீரலை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. அதுக்கப்புறம் lemon வந்து நீங்கள் விஷத்தன்மையை முறிக்கவும் பயன்படுத்தலாம். அதாவது உங்களுக்கு தேள் கொட்டிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல உடனே ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி தேள் கொட்டின இடத்துல வச்சு மைல்டாக தேய்ச்சி விட்டாலே போதுங்க, தேளோட விஷம் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் டாக்டர்கிட்ட போய் உங்களோட ஹெல்த்தை செக் பண்ணிக்கலாம். விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க இந்த lemon. அதே போல் உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, அஜீரண கோளாறு இருக்குது, அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, நெஞ்செரிச்சல் இருக்குது அப்படின்னா அதுக்கு தீர்வாகவும் நீங்கள் லெமனை எடுத்துக்கலாம். Lemon juice ஒரு டம்ளர் அளவுக்கு குடித்தாலே போதும். டெய்லியும் lemon juice குடிக்கும் பொழுது உங்களோட ஆரோக்கியத்துக்கு எந்த விதமான கேடும் வராது. இது வந்து உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணிவிடும். அதனால் உங்களோட மலக்குடலில் தேங்கி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவும் ரொம்ப ஈஸியாக வெளியேறிடும். அஜீரண கோளாறு, அதுக்கப்புறம் புளிச்ச ஏப்பம், வயிறு உப்புசம், வாயு தொல்லை, அசிடிட்டி போன்ற கோளாறு இருக்கிறவங்க டெய்லியும் ஒரு டம்ளர் அளவுக்கு lemon juice சாப்பிட்டாலே போதும், இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் அதிக உடல் சூடால் கஷ்டப்படக்கூடியவங்க, அதிக பித்தத்தன்மை இருக்கிறவங்க, இந்த ரெண்டு பேருமே என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி நல்லா உச்சந்தலையில் தேய்ச்சி தலை குளிச்சாலே போதுங்க. உடல் சூடும் பித்தமும் உடனே தணிஞ்சு உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். அதே போல் உடல் சூடு இருக்கிறவங்க அடிக்கடி என்ன டெய்லியுமே lemon juice குடிக்கலாங்க. டெய்லியும் ஒரு டம்ளர் அளவுக்கு lemon juice குடிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு உடல் சூடாக இருந்தாலும் தணிஞ்சி உடலுக்கு நல்ல ஒரு குளிமையும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் கிடைக்கும். நீங்கள் டெய்லியும் lemon juice மட்டும் குடிச்சு பாருங்களேன், உங்களோட உடலுக்கு நல்ல விதமான பலமும் தெம்பும் கிடைக்கும். அதுக்கப்புறம் lemon juice குடிக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வாந்தி, குமட்டல், தலை சுத்தல், மயக்கம் போன்ற பிரச்சனைகள் உடனடியாக நின்று போயிடும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும். வாந்தி, குமட்டல், அதுக்கப்புறம் தலை சுத்தல், மயக்கம் வரும். ஸோ இதை குணப்படுத்த நீங்கள் டெய்லியுமே lemon juice சாப்பிட்லாம். இது வந்து உங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இவ்வளவு நேரம் நாம் வந்து lemon juice குடிக்கிறதால வரக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக பார்த்தோம். இப்போ இந்த lemon கூட எந்தெந்த உணவுப் பொருட்களை சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. முதல்ல என்ன அப்படின்னா, நீங்கள் lemon கூட எப்போவுமே பப்பாளி பழத்தை ஒன்றா சேர்த்து சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இந்த ரெண்டும் ஜோடி சேர்ந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களோட ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய கேடு வருங்க. அதாவது lemon மற்றும் பப்பாளி இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட உடல் பலகீனம் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்து குறைபாடு உண்டாகும். குறிப்பாக இரும்பு சத்தை வெளியேற்றக்கூடிய தன்மையுடையது இந்த ரெண்டு காம்பினேஷனும். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு இரத்த சோகை நோய் வரும். லெமனை தனியாக எடுத்துக்கோங்க, பப்பாளி பழத்தை தனியாக எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றாவே சேர்க்கவே சேர்க்காதீங்க. அது உங்களோட உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பால் மற்றும் lemon இந்த ரெண்டையுமே நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்க கூடாது. பால் கூட lemon சேரும் பொழுது பால் வந்து கெட்டு போயிடும், அதாவது திரிஞ்சு போயிடும். ஸோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அஜீரண கோளாறு, புளிச்ச ஏப்பம், வயிற்று பொறுமல், மலச்சிக்கல் போன்ற வயிறு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வரும். சில டைமில் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி வர்றதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களோட எப்போவுமே லெமனை எடுத்துக்காதீங்க, அது மிகப்பெரிய தவறு. அதே போல தாங்க நீங்கள் lemon கூட எப்போவுமே தக்காளி பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டுமே புளிப்பு சுவை உடையது. ஸோ லெமனையும் தக்காளி பழத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி, வாயு கோளாறு, அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும். குறிப்பாக மலச்சிக்கல் மற்றும் அதிக உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். அதனால் தக்காளி பழத்தையும் lemon சாறையும் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தாதீங்க. நாலாவது என்ன அப்படின்னா தயிர் கூட எப்போவுமே நீங்கள் lemon சாறை சேர்க்காதீங்க. இந்த ரெண்டுமே குளிர்ச்சி தன்மை உடையது, ரெண்டுலேயுமே ஆசிட் இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது அது வந்து உங்களுக்கு அரிப்பு, தடிப்பு போன்ற ஒவ்வாமை பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு காம்பினேஷனும் குளிர்ச்சி தன்மை உடையது அப்படிங்கிறதால உங்களுக்கு சளி, இருமல், ஜலதோஷம் போன்ற கோளாறுகளையும் உண்டு பண்ணும். ஸோ இன்னைக்கு லெமன்னால் வரக்கூடிய நன்மை என்ன, லெமனை எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் டெய்லியும் lemon juice குடிக்கிறீங்க, lemon சாதம்னா யாருக்கு ரொம்ப இஷ்டம் அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்க நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.